சைவ வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய முன்னாள் அமைச்சர் Ponmudi க்கு எதிராக நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டார். அதன்படி Ponmudi யின் சர்ச்சை பேச்சு குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு சார்பில் தலைமை வழக்கறிஞர் PS Raman ஆஜராகி PNS சட்டத்தின்படி புகார்கள் குறித்து ஆரம்பகட்ட விசாரணை நடத்தி அதில் முகாந்திரம் இல்லை என்று தெரிய வந்தால் புகாரை காவல்துறையினர் முடித்து வைக்கலாம். இந்த வழக்கை பொறுத்தவரை Ponmudi க்கு எதிராக அளிக்கப்பட்ட 124 புகார்களையும் தமிழ்நாடு போலீசார் முடித்து வைத்துவிட்டனர் என்று தெரிவித்தார். Ponmudi மீதான புகாரை எப்படி முடிக்க முடியும் என நீதிமன்றம் கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதனையடுத்து நீதிபதி வேல்முருகன் பொதுவெளியில் எவ்வாறு இப்படியெல்லாம் பேச முடியும், புகார்தாரர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதா என்ற கேள்வி எழுப்பினார். இந்த வழக்கை நீதிபதி வேல்முருகன் விசாரித்து வருகிறார். இதற்கு தலைமை வழக்கறிஞர் PS Raman புகார்தாரர்களிடம் வாக்குமூலம் பெற்று அதன் அடிப்படையில் தான் முடித்து வைக்கப்பட்டன என்று தெரிவித்தார். இதனை கேட்ட நீதிபதி வேல்முருகன் புகார்தாரர்கள் உயர் அதிகாரிகளிடம் மேல் முறையீடு செய்யட்டும், இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கட்டும் என்று குறிப்பிட்டார். மேலும் பேசிய அவர், அரசியல்வாதிகள் மன்னர்கள் கிடையாது, மனுதாரர் மட்டுமல்ல, அனைத்து அரசியல்வாதிகளும் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் வானமே தங்கள் எல்லை என்ற எண்ணத்தில் செயல்படுகிறார்கள். இது போன்று பேசுவதை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. அரசியல்வாதிகளும் அரசியல் சாசனத்தை பின்பற்ற வேண்டும். அவர்களும் குடிமக்களில் ஒருவர்தான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு நாம் ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டாதவர்களுக்கு எதிராக புகார்கள் வந்தால் அதில் முகாந்திரம் உள்ளதாக கூறுகிறீர்கள். ஆதரவாளர்கள் என்றால் முகாந்திரம் இல்லை என்று கூறுகிறீர்கள். ஆரம்பகட்ட விசாரணையின் அடிப்படையில் புலன் விசாரணை அதிகாரி தீர்ப்பு எழுத முடியாது. மைக் முன் பேசும் ஒவ்வொருவரும் தங்களை மன்னர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். இதையெல்லாம் சகித்துக் கொள்ள முடியாது. Ponmudi க்கு எதிரான புகார்களை முடித்து வைத்து பிறப்பித்த உத்தரவு குறித்து சம்பந்தப்பட்ட புகார்தாரர்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இல்லாவிடில் அது தீவிரமாக கருதப்படும் என்று கூறினார். இந்த வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்ட திமுகவில் மீண்டும் முன்னாள் அமைச்சர் Ponmudi யின் கை ஓங்கியிருப்பது மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் ஆதரவாளர்களை அதிருப்தி அடைய வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. விழுப்புரம் திமுகவின் முகமாக செல்வாக்கு மிக்கவராக இருந்த Ponmudi க்கு இப்போது எந்த பொறுப்பும் இல்லை. இந்த நிலையில் அண்மையில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசினார். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை ஒருங்கிணைக்கும் பொறுப்பு Ponmudi க்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கூடவே அவருக்கு மாநில அளவில் மீண்டும் பொறுப்பு வழங்கப்படும் என தெரிகிறது.
இதற்கிடையே நீதிமன்றம் Ponmudi மீதான வழக்கை தீவிரப்படுத்தி இருப்பதால் பொன்முடிக்கு மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.